அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நடக்காததையும் சாத்தியமாக்கி தரும் ஒரு மிகச்சிறப்பான ஒரு தஸ்பீகை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ள இந்த தஸ்பீகை எழுபது முறை நீங்கள் ஓதிட்டு தூங்குனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எழுபது தேவைகள் அல்ல, எழுநூறு தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஏன்னா இந்த ஒரு தஸ்பீகில் அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த இரண்டு அற்புதமான வார்த்தைகள் இருக்குது. அதனால தான் இந்த தஸ்பீகுக்கு இவ்வளவு சிறப்பு. இன்ஷா அல்லாஹ் நடக்காத விஷயத்தை சாத்தியமாக்கணும் அப்படின்னா பத்து நிமிஷம் இருந்து இந்த மேஜிக் தஸ்பீகை நீங்கள் ஓதிட்டு நல்ல முறையில் அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சுட்டு இன்றைக்கி தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தேடக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ் தாலா உங்களுக்கு நல்ல செய்தியை தருவான். நாளை இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை அடைந்து கொண்டு தான் தூங்குவீங்க. அந்த அளவு ஒரு பலமான ஒரு தஸ்பீகை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது அந்த தஸ்பீகை என்ன, எத்தனை முறை ஓதணும், இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறது எல்லாம் நம்ம பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி நியாமத்தின் வஸ்தக்ஃபிருல்லாஹ மின் குல்லி தன்பின் வாஸ்ஹுஅ ஹைரின் வஅஊது பில்லாஹி மின் குல்லி ஷர்ரின். இந்த ஒரு தஸ்பீகில் நம்ம மிக முக்கியமான விஷயங்களை கவனிக்கணும். இதில் அல்ஹம்துலில்லா அப்படின்னு அல்லாஹ்வை புகழக்கூடிய அருமையான ஒரு வார்த்தை இருக்குது. அடுத்தது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடிய வார்த்தையும் இருக்குது. இந்த இரண்டு வார்த்தைகளுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த இரண்டு வார்த்தையை சொன்னோம் அப்படின்னாலே நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் அல்லாஹ் லேசாக்கிடுவான். ஆனால் இந்த இரண்டு வார்த்தைகளை நம்மள பலரும் சொல்கிறதுக்கு மறந்துடுறோம். யார் இந்த ரெண்டு வார்த்தையும் சொல்ல தொடங்குறாங்களோ அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு நீங்களே சேலஞ்ச் பண்ணி இன்ஷா அல்லாஹ் வெறும் ஏழு நாள் நியத்து வைங்க. அஸ்தக்ஃபிருல்லா அல்ஹம்துலில்லான்னு ரெண்டு வார்த்தையை மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கு தலைக்கு மேலே தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தாலும் அல்லாஹ் எப்படி லேசாக்குறான் அப்படிங்கிறத பாருங்க. எப்படிப்பட்ட நடக்காத தேவைகளையும் இந்த இரண்டு வார்த்தை உங்களுக்கு நடத்தி தருது அப்படிங்கிறத பாருங்க. எனவே யாருக்கெல்லாம் அதிக அளவில் தேவை இருக்குதோ இந்த தஸ்பீகை ஓத நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே அல்லாஹ் தாலா உங்களோட வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக மாற்றிடுவான், நடக்காததையும் சாத்தியமாக்கி தருவான். இந்த அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த அல்ஹம்துலில்லான்னு நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ நீங்கள் கேட்குறத விட அதிகமாக தர்றேன்னு அல்லாஹ் தாலா தனது குரான்லேயே வாக்குறுதி கொடுத்துருக்குறான். இன்னும் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு நம்ம சொல்லும்போது என்னுடைய அடியாரை நான் நேசிக்கிறேன்னு அல்லாஹ் சொல்கிறான்.
கேட்குறத நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட இரண்டு வார்த்தைகளை கொண்ட இந்த அருமையான தஸ்பீகை நீங்கள் பெரிய நடக்காத தேவைக்காக நீங்கள் நியத்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் தூங்குறதுக்கு முன்னாடி படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட வெறும் எழுபது முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. எழுபது முறை ஓதுறதுக்கு உங்களுக்கு பத்து நிமிஷத்துக்கு மேலே செலவாகாது. ஆனால் உங்களுடைய அத்தனை தேவைகளையும் இது முழுமையாக கபூலாக்கி தரும். எந்த ஒரு தேவைக்கும் நீங்கள் இந்த தஸ்பீகை நீங்கள் ஓதி பார்க்கலாம். இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதுங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எல்லா அருட்கொடைகளுக்கும் அல்லாஹுக்கே புகழனைத்தும். யா அல்லாஹ்வே, எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களுக்கு நல்லதையெல்லாம் தந்து கெட்டதையெல்லாம் விட்டு எங்களை விலக்கி வைப்பாயாக. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தஸ்பீஹ் பாருங்க. இந்த ஒரு தஸ்பீகில் அனைத்துமே இருக்குது. நம்ம அல்லாஹ்வை புகழ்றதும் இருக்குது, பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்குறதும் இருக்குது, எங்களுக்கு நலவை கொடு, தீமைகளை விட்டு பாதுகாத்து வை. அருமையான ஒரு தஸ்பீஹ். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் ஜுமாவுடைய இரவு முடிவதற்குள்ளே நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நாளின் பரக்கத் கொண்டு உங்களுக்கு ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் தஆலா அதிகமாக்கி தருவான். இந்த தஸ்பீகை எல்லா நாளுமே நீங்கள் ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் இதை ஒரு நாள் ஓதி பாருங்க. அடுத்த நாள் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு மகிழ்ச்சி அல்லாஹ் கொடுக்கறான், எவ்வளவு உற்சாகப்படுத்துகிறான், எவ்வளவு சந்தோஷமான செய்திகளை உங்களுக்கு கொடுக்குறான் அப்படிங்கிறத கவனித்து நீங்கள் அன்றாடம் ஓதுறதை வழக்கமாக்குவீங்க. அந்தளவு இது ஒரு பொக்கிஷமான ஒரு தஸ்பீஹாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சொல்ல சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் நம்முடைய அனைத்து கோரிக்கைக்கும் மயங்குவான். நம்ம எதை கேட்டாலும் ரப்பு தருவான். இதை விட சிறந்த வார்த்தையை நீங்கள் தேட முடியாது. எனவே இன்றைய தினத்திலிருந்து இந்த அற்புதமான தஸ்பீகை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.